Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் ஒரு நபர் தொலைபேசியில் உரையாடல் செய்வது, அவர் யாரிடமெல்லாம் அந்த கான்வர்சேஷன் பண்ணியிருக்காரு, ஒருவேளை இவரோட மொபைல் வந்து யாருடனாவது டேப் செய்யப்பட்டிருக்கா, இடைமறித்து அந்த தகவல்களை வந்து எடுக்கப்பட்டிருக்கா, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து RTIயில் அப்ளிகேஷன் மூலியமாக கேட்க முடியுமான்றதை கேட்டிருக்கீங்க. இது சம்மந்தப்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து உதாரணத்துக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் வந்து RTI application மூலமாக விண்ணப்பம் செய்கிறார். அவருடைய தொலைபேசி உரையாடலை யாரோ வந்து ஒட்டு கேட்குறாங்க, அண்ட் then வந்து இடைமறித்து அந்த தகவல்களை வந்து எடுக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து என்னோடய ஃபோன் வந்து டேப் செய்யப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு டவுட்டுக்கு வந்து இதோட இன்ஃபர்மேஷன்லாம் வேணும்னு சொல்லி RTI application rice பண்ணுறாரு. ஸோ இந்த அப்ளிகேஷனுக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருக்குது, அகைன் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் ஜட்ஜ்மெண்ட் ஆயிருக்கு, என்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ that வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும் நம்ம எதை வந்து கேட்கலாம், எதை வந்து கேட்க முடியாது, ஏன் வந்து இதை வந்து தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்களை வந்து ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கோட பிட்டிஷனர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு RTI அப்ளிகேஷனை ரைட் பண்ணுறாரு டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டுக்கு, இந்த communication department TRAI, under TRAI அத்தாரிட்டியில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸருக்கு வந்து எழுதுகிறார் லெட்டர். அந்த லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபோன் டேப் செய்யப்பட்டிருக்கா இல்லையா, அண்ட் then வந்து தனக்கு வந்து தன்னுடைய உரையாடலை இடைமறித்து இன்னொருவர் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி செயல்கள் செய்யும் போது என்னோடய ஃபோனுக்கு என்னென்ன வகையான டேப் செய்யப்பட்டிருக்கு, இந்த தகவல்களை எடுக்கக்கூடிய விதிமுறைகள் என்ன, அப்படி எடுக்க முடியுமா, இந்த மாதிரியான பல்வேறு கேள்விகளை வந்து அந்த அப்ளிகேஷனில் வந்து கேட்குறாரு. ஸோ இந்த தகவலை வந்து தர சொல்கிறாரு. ஃபோன் உரையாடல் டேப் செய்யப்பட்டிருக்கு, யார் மூலியமாக டேப் செய்யப்பட்டிருக்கு, எந்தெந்த நம்பருக்கெல்லாம் என்னோட அந்த இன்ஃபர்மேஷனை வந்து எடுக்கிறாங்க, இந்த மாதிரியான கேள்விகளை கேட்குறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கேள்விகளுக்கு public information officer of TRAI வந்து பதிலளிக்க முடியாது, அதற்கான உரிமை எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி ரிப்ளை பண்ணுறாங்க. இதை அடுத்து அவர் ஃபர்ஸ்ட் அப்ளேட் அத்தாரிட்டிக்கு ரைஸ் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் அப்ளேட் அத்தாரிட்டியும் வந்து இதே பதிலை கொடுக்குறாங்க. இதில் அதிருப்தியான அவர் வந்து ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் கமிஷனுக்கு வந்து இந்த விஷயத்தை கொண்டு போகிறாரு.
State information commission again வந்து ட்ராய்க்கு என்ன பண்ணுறாங்க, பரிந்துரை செய்கிறாங்க. இது எதனால் வந்து நீங்கள் கொடுக்க மாட்டேன்றீங்க, இதுக்கான டெக்னிக்கல் ரீசன் என்ன, இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கேட்குறாங்க. அப்போ ட்ராய் வந்து சொன்ன பதில் என்னென்னா, பொதுவாக வந்து RTI act பிரகாரம் தேர்ட் பார்ட்டி இன்ஃபர்மேஷனை வந்து வெளியிடக்கூடாது. இந்த ஃபோன் நம்பர் அவராகவே இருந்தாலும் சில விஷயங்கள் according to TRAI act section 11 and 12 என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஒரு சில விஷயங்களை பப்ளிக் அத்தாரிட்டிக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்திலேயே வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ எங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரைட்ஸே கிடையாது, அப்போ நாங்கள் வந்து இந்த தகவலை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ட்ராய் வந்து ஸ்டேட் கமிஷனர்கிட்ட குறிப்பிடுறாங்க. ஸ்டேட் கமிஷனர் அதே பதிலை வந்து இந்த அப்ளிகண்ட்டுக்கு கொடுக்குறாரு. ஸோ இந்த அப்ளிகண்ட் வந்து அதிருப்தி ஆகி இதை வந்து ரிட் பிட்டிஷனாக நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாரு. அப்போ நீதிமன்றத்தில் இதை அனலைஸ் பண்ணுறாங்க. அப்போ செக்ஷன் பை செக்ஷனாக வந்து இந்த விஷயங்களை வந்து ஆராய்ச்சி செய்யும்போது இன்டர்பிரிட்டேஷன் பண்ணுறாங்க. அப்போது according to TRAI act section 11 and 12 and then வந்து RTI act section 2F and 2J and then வந்து செக்ஷன் 8. 8ல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உட்பிரிவு இருக்குது. 8(1)A, 8(1)F, 1H and then F. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயங்கள் என்னென்னா, ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அந்த கேள்விகள் பொது வெளியிடக்கூடிய தகவலாக அடங்காத போது அந்த பர்சன் வந்து அந்த இன்ஃபர்மேஷனை வந்து கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அந்த ஆக்ட் கவர்மெண்ட் ரெகுலேஷனுக்குள்ளே வருது. அப்போ கவர்மெண்ட் வந்து அவங்க கவர்னன்ஸ்குள்ளே பப்ளிக் இன்ஃபர்மேஷன் எது, பர்சனல் இன்ஃபர்மேஷன் எது, தேர்ட் பார்ட்டி எதுன்றத வகைகள் இருக்கும். இப்போது இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஈவன் தோ அந்த பர்டிகுலர் நம்பருக்கு அவர் ஓனராக இருந்தாலும் இன்னொருவர் எதெல்லாம் தகவல் தரக்கூடாத ரூல்ஸில் இருக்கோ அதை வந்து கொடுக்க முடியாது. ஸோ இதுவும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் இருக்குன்றத நீதிமன்றம் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகைன் RTI ஆக்டில் பொதுவாகவே தேர்ட் பார்ட்டியோட எவிடன்ஸ் இன்னொருத்தர் கொடுக்க முடியாது. அதே மாதிரி சில தகவல் எக்ஸம்ஷனில் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஆயுத கிழங்குல வந்து நீங்கள் வந்து எவ்வளோ வந்து டீட்டெயில்ஸ் இருக்குது, ஆயுதங்கள் இருக்குது, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கேட்குறீங்க. ஒரு சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனில் ஒரு இன்வெஸ்டிகேஷனை பற்றி சில இன்ஃபர்மேஷன் கேட்குறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொடுக்க முடியாது. அந்த மாதிரியான லிஸ்ட் ஆஃப் எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும். அப்போ அந்த எக்ஸப்ஷன் லிஸ்ட்டில் இந்த தகவலும் அடங்கி இருக்குது அப்படின்றத வந்து இன்டர்பிரிட்டேஷனில் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அதனால் இந்த தகவலை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ட்ராய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலயமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நபர் வந்து ஃபோன் உரையாடல்களோ இல்லை அந்த நபர் வந்து அந்த ஃபோன் நம்பர் டேப் செய்யப்பட்டிருக்கா, அந்த டேப் செய்த எவிடன்ஸோ இல்லை நீங்கள் வந்து இடைமறித்து ஒருவர் வந்து தகவலை எடுக்கிறாரு, ஒருவேளை அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நீங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த எவிடன்ஸோட நீங்கள் உங்களோட கேஸ் இன்வெஸ்டிகேஷனுக்காக கொண்டு போகிறீங்கன்னா அதுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் தகவலாக நீங்கள் RTIல கேட்கும்போது இந்த விஷயங்கள் வந்து கொடுக்க முடியாது according to the TRAI rule and then வந்து RTI ஆக்டில் குறிப்பிட்டிருக்க மாதிரின்றதை கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலிமா நீங்கள் RTI application மூலிமா இந்த தகவல்களை கேட்டிங்கன்னா கிடைக்காது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இந்த கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.